வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு சமையல் காணொலி ஒன்று தானே. இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் பட்டர் போஞ்சின்னு சொல்லுவோம். ஏன்னா மஞ்சள் போஞ்சி வந்து பிரட்டலும் வச்சு அதோட நல்ல சுவையான வாழை கருவாடு தான் பொரியலும் செய்ய போகிறோம்.
வாழையண்டு அதை வந்து சுண்ணாம்பு வாழை என்று சொல்லுவினோம், சில இடத்துல சாவாழை என்று சொல்லுவினோம்.
சாவாழைன்னு சொல்லுவினமோ கருவாட்டுக்கு தான் நல்ல சுவையாக இருக்கும் உண்மையிலுமே.
அது வந்து அந்த மீன் வந்து கருவாட்டுக்கு தான் எடுக்கிறதா, அதை விட கருவாட்டுக்கு நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
என்ன சுவையாக இருக்கும் உண்மையிலுமே.
புட்டும் கருவாடு மட்டும் சொல்லி வேலை இல்லை.
அதோட நாங்கள் புட்டு தான் சாப்பிட்டு காட்ட போகிறோம். என்ன
அதோட இன்றைக்கு போஞ்சி பிரட்டலும் கருவாடும் புட்டும்.
புட்டுமோ புட்டு வந்து நாங்கள் வளமையாக செய்து காட்டியிருக்கோம் தானே, அதனால் புட்டை வந்து நாங்கள் அவிக்கிறத காட்டையில் நாங்கள் போஞ்சி பிரட்டலும் செய்து அதோட வாழை கருவாடு பொரியலும் தான் செய்ய போகிறோம்.
ஓ, அப்போ நாங்கள் அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போம். என்ன
நாங்கள் முதல் போஞ்சி பிரட்டல் செய்ய தொடங்குவோம். முதல் பார்த்திங்கன்னா தக்காளி பழம், அதோட சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், போஞ்சி எல்லாம் வடிவாக கழுவி போட்டு வெட்டி எடுப்போம். முதல் கழுவுவோம் நாங்கள். போஞ்சி நாங்கள் வடிவாக துப்புரவாக்கி போட்டே கழுவி எடுப்போம். இதில் வந்து துப்புரவாக்குறதுக்கு என்ன இருக்குன்னா இந்த நேர் வந்து ரெண்டு பக்கம் நேரையும் நாங்கள் உரிச்சு விடணும். பாருங்க, இந்த சிலதுக்கு வந்து கொஞ்சம் முத்தலண்டா நேர் கூடுதலாக வரும். ஆக பிஞ்சன்னு சொல்லி சொன்னால் நேர் வராது. இங்கே பாருங்க இப்படி இருக்கும். இல்லாட்டி இந்த இப்படி வெட்டேக்க கூட அப்படி நேர் வரும். ஆனால் நாங்கள் கழுவி போட்டு வெட்டுவோம். இப்படி நேர் வரக்கூடியதில் கூடுதலாக நேர் இங்கே பாருங்க இப்படி வருது இல்லை, இதை வந்து எடுத்து விடுவோம்.
இந்த கலரில் போஞ்சிக்காய் வர்றது குறைவு.
குறைவோ
எங்கட நாட்டினம் தான் பச்சை இனம்.
பச்சை நம்ம அதான்.
இப்போ மஞ்சளில் வேறு கலர்கள் எல்லாம் பெற வலிக்கிறது.
இது வந்து கனநாள் இல்லை, முதல் பார்த்துட்டோம். இப்போ கனநாள் இல்லை, இப்போ திருப்பி இந்த போஞ்சி வருது. ஆனால் இது ஹைப்ரிட்ன்ற இது விலை கூட 600 ரூபா கிலோ இந்த போஞ்சி.
<laughs>
இங்கே நாங்கள் துப்புரவாக்கி எடுத்துட்டோம். போஞ்சியையும் கழுவி எடுப்போம்.
இது வந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்கும். பச்சை போஞ்சியை விட வடிவம் இல்லை என்ன?
ஓ ம் மஞ்சள் கலர் வாங்க.
எங்கட சின்ன கண்ட உடனே இது என்ன இது என்ன அவருக்கு தெரியாது.
ம்
ஆள் வந்து கொஞ்சம் புதினமாக கேட்டு கொண்டு வந்து வீட்டில் என்னம்மா இது என்னம்மாண்டு. இனி வந்து கழுவி வச்சிருக்கிற போஞ்சி, வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாத்தையும் வெட்டி எடுப்பேன் நாங்கள். இந்த இந்த அளவில் வெட்டி எடுத்தால் சரி.
பைத்தங்காய் அளவில் என்ன அது இது வந்து பைத்தங்காய் மாதிரி முறிச்சு எடுக்கல அது
முறிச்சு பார்ப்போம் நாங்கள். முறிச்சு எடுக்கலாம். அந்த வெட்டை அந்த வடிவாக இருக்காது. இப்படி முறிச்சு எடுக்கலாம். ஆனால் போஞ்சியை வந்து கொஞ்சம் நாங்கள் இப்படி இப்படி இப்படித்தான் இந்த ஷேப்பில் வெட்டுறது. நாங்கள் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட போஞ்சி எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருவாடை நாங்கள் துப்புரவாக்கி எடுக்க போகிறோம். பாருங்கள், இதுதான் அந்த வாழைக்கருவாடு எப்படி இருங்க. ஆனால் இது வந்து நல்ல மெல்லிய கருவாடாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும் பொரிச்சா. ஆனால் துப்புராக்குறது வந்து சரியான ஈஸி. இங்கே பாருங்க, இப்படியே நாங்கள் இதை பிடிச்சி இழுத்தோம்டா சரி. இந்த சைட் முள் வந்து இங்கே எப்படி வருதுன்ட்டு ஈஸி எங்களுக்கு துப்புரவாக்குறதுக்கு.
கத்திரிக்கோல் உண்டா வெட்டுறது சுவாமிண்ணா.
அதோட வந்து பாருங்க, நான் இப்போ ஒரு கருவாடு வட்டி காட்டுறேன். நீங்கள் தலைப்பகுதி வந்து எடுக்க தேவையில்லை, இது சின்ன தலையம், அது கொண்டும் இல்லை, தேவைண்டா எடுத்துக்கொள்ளலாம். தலையோடு சேர்த்து இப்படியே எடுத்தால் எங்களுக்கு இந்த மெல்லிய அளவில் அந்த குடல் இருக்குது, அது வந்து வந்துடும் அப்படியே. நாயல் சண்டை பிடிக்கணும் என்ன
ம்
அதஞ்சே இந்த குடல் வந்து வந்துட்டு எங்களுக்கு இங்கே இவ்வளவு தான் இந்த கருவாட்டில் உள்ள கழிவு. தலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அந்த பட்டை எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு வேண்டாம் தலை. வெட்டப்புறம் அளவளவான துண்டுகளை வெட்டி எடுப்போம். பாருங்க எப்படி இருக்கு.
இப்படியே நாங்கள் எல்லா கருவாடையும் துப்புரவாக்கி எடுப்போம். நாங்கள் கருவாடு வந்து அளவளவாக வெட்டி எடுத்துட்டோம். கருவாடு பொதுவாகவே சில கருவாடு உப்பு இருக்கும் கூடுதலாக. ஏன்னா அந்த கருவாடுகளுக்கு என்ன செய்ய வேணுமாண்டா, உப்பு கொஞ்சம் கூடுதலான கருவாடாண்டா நாங்கள் ஒரு அளவான சுடு தண்ணியை விட்டு கொஞ்சம் நேரம் ஆளை நனைய விட்டுட்டு, கருவாட்டை நனைய விட்டுட்டு கழுவி எடுத்தால் சரி. ஆனால் இந்த கருவாடை நாங்கள் ஏற்கனவே வாங்கி பொரிச்சிட்டோம். அப்போ எங்களுக்கு தெரியும் இது உப்பு குறைவு. அதனால் நாங்கள் பச்சை தண்ணியிலேயே கழுவி எடுப்போம். ஆனால் இந்த கருவாடில் வந்து செதிலில் கழிவு குறைவு இந்த கருவாடு.
ஓ, கழிவு குறைவு நல்லா இருக்கும் பொரிச்சு சாப்பிட.
அதுவும் புட்டுக்கு தான் நல்லா இருக்கும்.
பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி, கத்தரிக்காய் போட்டு சமைச்சாலும் சரி, நல்ல சுவையாக இருக்கும்.
எண்ணெய் எனக்கு பிடிக்காது, வேகமாக பொரிஞ்சிடும் இந்த கருவாடு.
பாருங்க எப்படி அந்த பால் மாதிரி வருதுன்னு. நான் நினைச்சேன்னா இதை வச்சு தான் சுண்ணாம்பு வாழை என்று சொல்கிறேன்
இந்த அப்படித்தான் சொல்கிறது. என்னடா துப்புரவாக நம்ம அதை கையில் அந்த அப்படி ஒரு வெள்ளையாக வெறும் இன்னொரு தண்ணியில் நாங்கள் கழுவி எடுப்போம்.
பிறலும்.
கருவாடு நாங்கள் கழுவி எடுத்துட்டோம். முதல் நாங்கள் போஞ்சி பிரட்டல் செய்ய தொடங்குவோம். அடுப்பு மூட்டுவோம். முதல் சின்ன வரண்டா ஈஸியாக எங்களுக்கு மூண்டுடும் அடுப்பு. என்ன
ம் ரெண்டு கிளி இருக்கணுமே.
அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் இந்த மண் சட்டிக்கான் போஞ்சி பிரட்டல் செய்ய போகிறோம். சட்டி எங்களுக்கு சூடாயிட்டுது. நாங்கள் போஞ்சி பிரட்டலுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் எங்களுக்கு நல்லா சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக பெருஞ்சீரகமும் கடுகும் போடுவோம். இதுக்கு வந்து வெந்தயம் சேர்க்க தேவையில்லை. கடுகு எங்களுக்கு நல்லா வடிச்சிட்டுது. நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட வந்து உள்ளி வந்து ஒரு 4 உள்ளி நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கொள்வோம். இப்படியே பிரட்டி விடுவோம். கொஞ்சம் பதங்கட்டுக்கும் எங்களுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய். வெங்காயம் பச்சை மிளகாய் எங்களுக்கு ஓரளவுக்கு வதங்கிட்டுது. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கழுவி வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலையும் ரம்பையும் சேர்த்துக்கொள்வோம். இப்படி ஒருக்கா பிரட்டி விட்டுட்டு வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம்.
தக்காளி பழம் வதங்கட்டுங்க எங்களுக்கு. தக்காளி பழம் எல்லாம் எங்களுக்கு நல்லா வதங்கிட்டுது. நாங்கள் அதோட பார்த்திங்கன்னா போஞ்சியை சேர்த்துக்கொள்ளுவோம். இந்த போஞ்சி பிரட்டலுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கொள்ளுவோம். அப்படியே பிரட்டி விடுவோம். போஞ்சி எங்களுக்கு நல்லா வதங்கட்டுக்கும். அப்படியே மூடி விடுவோம் நாங்கள். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த பிரட்டலுக்கு நாங்கள் கொஞ்சமும் தேங்காய் பால் சேர்க்காம தான் பிரட்டல் செய்ய போகிறோம். அதோட அந்த தக்காளி பழத்தின் அந்த ஈரத்தன்மையிலேயே நல்லா வதங்கிட்டுது. ஏன்னா பாருங்க இப்படி இருக்கு.
ஓ
இந்த போஞ்சி நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் தனி மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்ளலாம், இல்லாட்டிக்கு கட்டத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். ஆனால் பிரட்டலண்டபடியாக கொஞ்சமாக நாங்கள் தூள் சேர்ப்போம். அப்படியே பிரட்டி விடுவோம். ஆனால் அடுப்பு வந்து இனி தணலில் இருக்கணும், எங்களுக்கு எரியக்கூடாது.
வாசம் வருது. தக்காளி பழம் தான் அந்த எண்ணெய் மாதிரி இருக்குது.
ஓ, தக்காளி பழம் தான் அந்த ஈரத்தன்மையாக இருக்கிறபடியாக கரைஞ்சிருக்கிறபடியாக எரியாது எங்களுக்கு. இந்த போஞ்சி வந்து எரியாது, அதுலேயே அவியுமோ.
அதுலேயே அவியும்.
நாங்கள் வந்து புளி கூட சேர்க்க தேவையில்லை, தக்காளி பழம் சேர்த்துருக்குறோம் தான். இப்படியே நாங்கள் கொஞ்சம் நேரம் மூடி விடுவோம். இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்க இப்படி இருக்கு போஞ்சி பிரட்டல். அப்படியே
பிரட்டல் பிரட்டல் தானே.
போஞ்சி பிரட்டல் ரெடி ஆகிட்டுது. நாங்கள் இறக்குவோம். ஏன்னா
ஓ
அப்படியே மூடி போட்டு நாங்கள் இறக்குவோம். இறக்கி போட்டு கருவாடு பொரிக்க தொடங்குவோம்.
இந்த சட்டி பார்த்தீங்களென்றால் இந்த அடுப்புக்கு ஏற்ற சட்டி தானே.
அதை விட வளமையாக முட்டை அப்படி கருவாடுகள் இதெல்லாம் கூடுதலாக பொரிக்கிறாங்க.
அளவாக கிடக்குது இந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி. இந்த அடுப்பும் சின்ன ஒரு வடிப்பண்ணு வந்துட்டு வேண்டணும் புதுசு.
ஓ, அதை விட தணலில் விட்ட உடனே அடுப்பு நூந்துட்டுது.
இங்கே
நூந்துனேன்னா அந்த எரியாமல் விட்டுட்டுது.
இப்போ மைனா வந்து நிற்கணும் பாருங்க இப்போ. ஏன்னா
ரெண்டு மைனா பிள்ளையாக்கள்
ஆனால் இந்த மரத்தில் கூடுதலாக நிறைய பறவைகள் வந்து வந்து போகிறது என்ன, பட்டை மரம் தானே.
பட்டை மரம் தானே. அங்கே பாருங்க இப்போ எத்தனை மரம் அங்காலையுமே தோண்டி இருக்குது.
கிளி நிற்கிது, ஒரு கிளி நிற்கிறேன். ஆனால் அந்த கொடி ஃபுல்லாக என்ன கொடின்னு சொல்லுங்க அப்போ. அவ்வளவும் எங்களோட குறிஞ்சா கொடி தான் நிற்கிது.
இந்த இதுலையாண்ணா.
அந்த மரத்தில் பட்டை மரத்தில் அப்படியே பிடிச்சிட்டு எண்ணெய் வந்தங்களுக்கு கொதிச்சிட்டுது. நாங்கள் கருவாடு பொரிக்க போடுவோம். ஆனால் நல்லா கொதிச்சாலும் பயம் என்ன, உடனே அப்படியே பத்தும் நெருப்பு பத்தும். இது வந்து மெல்லிய கருவாடுன்றபடியாக வேகமாக பொரிஞ்சிடும் எங்களுக்கு.
ஓ, கவனமாக பார்த்து கொள்ளணும். சொட்டண்டாலே கருகிடும்.
கறியிடமோ அடுப்பு மாக கூடுதலாக எரியக்கூடாது.
நீங்கள் புறா கூட கிடக்கணுன்னா நல்லா எரிக்கிறீங்களே.
இல்லை இல்லை, அது அந்த சின்ன விறகு தானே, அது வேகமாக எரிய வலிக்கிட்டிடம் எடுத்தா நூந்துடும். அதான் பார்த்து பார்த்து அளவளவாக வைக்க வேணும். நல்லா பொரியட்டுக்கு கருவாடங்களுக்கு நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் எண்ணெயை வடித்து போட்டு எடுப்போம். ஆனால் அந்த எண்ணெயும் ஒரு ஒரு வெள்ளை நிறமாக வருது என்ன.
ஓ, பாருங்க எப்படி இருக்குன்னு.
இப்போ நாங்கள் கருவாடும் பொரித்து போஞ்சி பிரட்டாலும் செய்துட்டோம் என்ன.
ஓ,
அதோட புட்டு, கோதுமைமா புட்டு அமைச்சிருக்கிறோம், வெள்ளை புட்டு.
ஆனால் நாளைக்கு பிறகு இன்றைக்கு ஒரு கோதுமை புட்டு.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன. இந்த போஞ்சி பிரட்டல் அதோட கருவாட்டு பொரியல்.
கொஞ்சமாக வையுங்கோ.
சரி, இனி சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிட்டேண்ணே. அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிட்டு பார்ப்போமா?
இவ்வளவு நேரம் சமைச்சது இதுக்கு தான் நேரம்.
அதுதான்
முதல் போஞ்சி பிரட்டலாம் சாப்பிடுவோம்.
என்ன மாதிரி இருக்கு?
நல்லா இருக்குது. இந்த புட்டோட சேர்த்து இது நல்லா குழச்சி போட்டு சாப்பிடுவோம்.
குழைக்கணுமோ? இந்த கருவாடு நாங்கள் வெட்டைக்கோ துப்புரவாக்கைக்கோ அந்த வாசம் இல்லை, பொரிச்ச உடனே தான் வாசம் என்ன.
அந்த கரமுரண்டு சாப்பிடப்படும். ஆனால்
ஆனால் பொதுவாகவே புட்டும் கருவாடு பொரியல் எந்த கருவாடுனாலும் நல்லா இருக்கும். ஆனால் அந்த வாழை கருவாடு அதே மாதிரி திருக்க கருவாடு அதுக்கும் இந்த புட்டுக்கும் நல்லா இருக்கும்.
இந்த கருவாடை கூடுதலாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுகிறோம்.
சாப்பிடுவோம்.
நான் பார்த்த மட்டும் இல்லை, வாழை கருவாடா அது எங்களை கண்டு தேடி போய் பண்ணுறாக்கள் கூட இருக்குது.
ஆனால் அந்த கருவாடு மீன் வந்து கூடுதலாக சமைக்கிறதுக்கு எடுக்கிறது குறைவு முள்ளண்டபடியாக.
நான் இந்த மீன் உண்மையிலேயே காணவே இல்லை.
அந்த இதுலேயும் ரெண்டு முள்
கடற்கரையில் ஒன்று ரெண்டு கண்டிருக்கிறேன், இந்த சந்தை வழியை காண இல்லை.
ரெண்டு வாழை இருக்குது. ஒன்று சரியான முள், இது வந்து கொஞ்சம் சப்பு, அந்த தசைப்பிடிப்பு குறைவுன்றபடியாக தான் இது கருவாடுக்கு பெரும்பாலும் போடுறேன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
இதுதான் சுண்ணாம்பு வாழை. அப்போ நாங்கள் இன்றைக்கு இதோட இந்த வீடியோவை முடிச்சு கொள்கிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.